வணக்கம் dpk talks. Singapenne serial இப்போது தமிழ் சீரியல்களே நம்பர் 1 சீரியலாக ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த சீரியலில் ஹீரோயினோட ஃப்ரெண்டாக, ஆனந்தியோட ஃப்ரெண்டாக reginaன்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்தவங்க தான் jeevitha அவங்க. regina கதாபாத்திரத்தில் jeevitha அவங்க ரொம்பவும் சூப்பராகவே நடிச்சிட்டு வந்தாங்க. இந்த நிலையில் திடீர்னு இந்த சீரியலை விட்டு அவங்க விலகிட்டாங்க. இதை பற்றி தன்னோட சோசியல் மீடியாவில் சொல்லும்போது, எல்லோருக்குமே நன்றி, எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. இந்திரா சீரியல்லையும் சரி, singapenne சீரியல்லையும் சரி, கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் இனிமேலும் எனக்கு தேவை. கூடிய விரைவில் உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க regina அவங்க. அந்த சந்தோஷமான செய்தி என்னன்னு இப்போது ஒரு தகவலும் வந்திருக்குது. jeevitha அவங்களுக்கு புது சீரியலில் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. சன் டிவியில் மிராக்கல் மீடியா தயாரிக்கிற அந்த சீரியலில் லீட் ஹீரோயினாக நடிக்கிற வாய்ப்பு jeevitha அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதனால தான் அவங்க singapenne சீரியலிருந்து விலக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. இனி reginaவா விஜய் கல்யாணி அவங்க நடிக்க போகிறாங்கன்ற தகவல் கிடைச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.